அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் படைச்செருக்கு, kural எண் 780. புறந்தார் கண் நீர் மல்க சாகிற்பெண் சாக்காடு இறந்து கோள் தக்கது உடைத்து. தன்னை ஆதரித்த அரசர் கண்ணீர் மல்க ஒருவன் சாவு அடைந்துவிட்டால், செத்துவிட்டால், அப்படிப்பட்ட சாவை பிச்சை எடுத்தாவது அடைய வேண்டும், கொள்ள வேண்டும். When the ruler or the king who has supported a soldier is shedding lot of tears because of the death of that soldier, soldiers should beg and pray to get such a death. இதுவும் படைச்செருக்கில் ஒரு படை வீரருக்கு எப்படி மரணம், வீர மரணம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத சொல்கிறார். போரில் சென்று கடுமையாக போரிட்டு தான் சாவதற்கு முன்பாக எதிரிப்படைகள் பலரை துவம்சம் செய்து அவர்களை கொன்று தன் நாட்டிற்கு ஒரு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திவிட்டு ஒரு வீரன் மறைந்து விட்டால், வீரமரணம் அடைந்து விட்டால் போர்க்களத்தில் என்ன பண்ணுவானா அந்த அரசன், அந்த படைத்தலைவன் அவங்ககிட்ட போய் ஒன்றா அவனை தூக்கி மடியில் போட்டுக்கிட்டு அல்லது அவன் முன்னாடி போய் கண்ணீர் மல்க நின்று, நீ இப்படி போயிட்டியாடா வீரா, நீ இவ்வளோ பேர்த்த கொன்னையே, என்னுடைய நாட்டை இவ்வளோ நாளும் காப்பாத்தினியே, நீ போயிட்டியாடா வீரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணீர் மல்க அந்த அரசனோ அல்லது ஆட்சியாளனோ அல்லது படைத்தலைவனோ அழுறான் இல்லையா, அப்படி ஒரு சாவு ஒரு படை வீரனுக்கு நேரும் என்றால் அப்படிப்பட்ட சாவை பிச்சை எடுத்தாவது வேண்டியாவது விரும்பியாவது அடைய வேண்டும் அப்படின்னு அந்த kural சொல்லுது. அப்போ போர்க்களத்தில் வீரமரணம் அடையணும். அந்த வீரமரணமும் தன்னுடைய புரவலர், தன்னுடைய ஆதரவாளர், தன்னுடைய தலைவர் கண்ணீர் விட்டு அழும் அளவுக்கு வீரமரணம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். இது அந்த காலத்தில் பல போர்ப்படை தளபதிகளுக்கு, போர் வீரர்களுக்கு இயல்பாக நடக்கக்கூடிய ஒன்று. அந்த போர் தளபதி, போர்ப்படை வீரர் இறந்துட்டா அப்படின்னா கண்ணீர் மல்கத்தான் அந்த அரசன் இருப்பான். அபிமன்யு செத்தப்ப பாண்டவர் படையே கண்ணீர் மல்குச்சு. அஸ்வத்தாமன் செத்தப்போ கௌதமர் படையே கண்ணீர் மல்குச்சு. அந்த மாதிரி எல்லா படை வீரர்களும் நல்ல படை வீரர்கள் இறக்கும் பொழுது அந்த படை, அந்த ஆட்சி, அந்த அரசாங்கம் நிச்சயமாக கண்ணீர் வடிக்கும்.
ஆனால் இந்த காலத்தில் அதை எடுத்துட்டோம்னா எப்படின்னா, ஒரு அமைப்பிலோ ஒரு ஆட்சியிலோ அல்லது ஒரு அணியிலோ அல்லது ஒரு குழுவிலோ ஒரு குடும்பத்திலோ நட்பு வட்டத்திலோ யாராவது ஒருவர் இருந்து அவர் மறைந்து விட்டால் நல்ல வேளை போய் சேர்ந்துட்டான், இனிமேல் தொல்லை இல்லை அப்படின்னு சொல்லாதபடிக்கு நல்ல வாழ்க்கை வாழ்ந்து மறைந்திருந்தால் அந்த குடும்பம் மட்டுமல்ல, அந்த அலுவலகம் மட்டுமல்ல, அந்த அணி மட்டுமல்ல, அந்த கட்சி மட்டுமல்ல, அந்த நாடு மட்டுமல்ல, உலகமே கண்ணீர் வடிக்கும். மகாத்மா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்ட பொழுது இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த தகவல் தொழில்நுட்பம், சமூக வலைதளம் எதுவுமே கிடையாது. இருந்த போதிலும் இந்த உலகம் கண்ணீர் அல்ல, செந்நீர் வடித்தது. அப்துல் கலாம் ஐயா அவர்கள் மேடையில் பேசிக்கொண்டிருந்து மயங்கி கீழே விழுந்து இறந்த பொழுது திருமணமே செய்து கொள்ளாத, வாரிசே இல்லாத அந்த மனிதனுக்கு இந்திய நாடே தன் தந்தையை இழந்து விட்டதாக எண்ணி அனைத்து குடிமக்களும் அவருடைய பிள்ளைகளாக கண்ணீர் வடித்தனர். இப்படி பல பேர்த்த சொல்லலாம். அறிஞர் அண்ணானுடைய இறுதி ஊர்வலத்தை சொல்லலாம், பல தலைவர்கள், பல அறிஞர்கள் இவங்களுடைய இறுதி ஊர்வலத்தெல்லாம் சொல்லலாம். அவ்வளவு கூட்டம் வந்தது. ஏன் இப்போது தற்போது மறைந்த திரு விஜயகாந்த் அவர்களுக்கு கூட அவ்வளவு கூட்டம் வந்துச்சு, அவ்வளவு மக்கள் அழுதார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன? அவங்க பல வகையில் இந்த நாட்டுக்கு அவர்கள் நன்மை செய்திருக்கிறார்கள். அப்படி நன்மை செய்தவங்க மறையும் பொழுது இந்த நாடும் இந்த உலகம் இந்த மனித சமுதாயமும் கண்ணீரும் வடிக்கும், செந்நீரும் வடிக்கும், கண்ணீர் மல்க நிற்கும். அப்போ இப்படி ஒரு சாவு வரணும்னா, அவங்களுக்கு சாவு எப்போ வேணால் வந்திருக்கலாம், ஆனால் இப்படிப்பட்ட ஒரு மனிதர் சாகணும் அப்படின்னா அப்போ அவங்க வாழ்க்கை முறையாக இருக்க வேண்டும், அவங்க வாழ்க்கை செம்மையாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் மறைந்த பொழுது இப்படிப்பட்ட ஒரு மனிதனை நாம் இழந்துவிட்டோமே என்ற ஒரு எண்ணம் அனைத்து மக்களுக்கும் ஏற்படும். கண்ணதாசன் மறைஞ்சப்போ கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒரு இரங்கல் செய்தி சொல்லியிருந்தார். அப்போ என்ன சொல்லியிருந்தாருன்னா, யார் அழைத்தாலும் போய்விடுவாயே கண்ணதாசா, அழைத்தது எமனென்றும் அறியாமல் போய்விட்டாயே அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்படின்னா அவ்வளவு வெள்ளை உள்ளம் கொண்டவர் கண்ணதாசன், எல்லாத்தையும் நம்பிக்குவார். அப்படிப்பட்ட அவர் மறைந்த பிறகு அவருக்கும் கலைஞருக்கும் உள்ள நட்பின் காரணமாகவும், கண்ணதாசனுக்கும் தமிழுக்கும் உள்ள காதலின் காரணமாகவும், தமிழுக்கும் கலைஞருக்கும் உள்ள காதலின் காரணமாகவும், இந்த முக்கோண காதலின் காரணமாகத்தான் அப்படி ஒரு கண்ணீர் மல்க ஒரு இரங்கல் கவிதையை எழுதினார். வாலி சொன்னார், இறைவன் படிக்க தெரியாதவன் ஒரு அழகிய கவிதையை கிழித்து போட்டு விட்டான் அப்படின்னு சொன்னார். அப்படி கண்ணதாசன் கொஞ்ச காலம்தான் வாழ்ந்திருந்தாலும், பாரதியார் கொஞ்ச காலம்தான் வாழ்ந்திருந்தாலும், அவர்கள் மறைந்த அந்த மறைவை, பாரதியார் வாழ்ந்த பொழுது அவர் மறைந்த பொழுது அந்த மறைவை பெரிதாக இந்த உலகம் நினைக்கவில்லை. ஆனால் பின்னாளில் அவருடைய கவிதைகளை படித்த பொழுது என்ன ஒரு மாவீரன் மறைந்து விட்டான் என்று எண்ணினார்கள். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் ஒவ்வொருவரும் வாழ வேண்டும் என்பதைத்தான் இந்த குறள் சுட்டி காட்டுகிறது என்பதாக நான் கருதுகிறேன். புறந்தார்கண் நீர் மல்க சாகிற்பின் சாக்காடு இறந்து கோள் தக்கது உடைத்து. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் இராம. செல்வரங்கம், மிஷினேத்திரலை வழிக்கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு. நாள் நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.